Starter வேலை செய்யலைன்னு சொன்னாங்க. ஃபோனில் கேட்டேன் என்ன ஸ்டார்டர்னு. LTLK பெரிய starter சொன்னாங்க. சரி, இந்த பெரிய starter சரி பண்ணிடலாம். பெரிய ஸ்டார்டர்னா எங்கள் கிராமத்துலலாம் பெரிய starter சொல்கிறது 3 கான்டாக்ட் இருக்கும் பாருங்கள். 1 2 3. இங்கே மூணாவது கான்டாக்டர் காணாமா? ஐயோ யாரோ எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. சரிங்க, இந்த மூணாவது கான்டாக்டர் இது ஸ்டார்னு சொல்லுவாங்க, இது டெல்டான்னு சொல்லுவாங்க, இது மெயின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஸ்டார் கான்டாக்ட் காணாமல் போயிடுச்சு. ஏன் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பார்த்துருக்காங்க. அப்புறம் தான் கவனித்து பார்த்தாங்க பாருங்க, 2 phase 3 phase auto start unit ஒன்று வச்சுருக்காங்க. இதெல்லாம் அப்படி சுற்றி கவனித்து பார்க்கும்போது பாருங்க, இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, இது மெயினு, இது டெல்டா. ஸ்டாரை எடுத்துட்டாங்கன்னா என்ன காரணம்னா ஒன்லி டெல்டா மட்டும் ஓடுற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு டெக்னீஷியனும் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பாங்க. இந்த யூனிட்டை ரன்னிங் பண்ணுறதுக்காண்டி இங்கே உள்ள ஒரு கான்ட்ராக்டரை தூக்கி வச்சுட்டாங்க. ஒன்லி டெல்டா மட்டும் ஓடுற மாதிரி. அதாவது நம்ம DO starter சொல்லுவாங்க, DO ஸ்டார்ட்டில் ஒரே ஒரு கான்ட்ராக்டரு, அதே DO தானே வச்சுக்கோங்க இது. ஆனால் ரெண்டு கான்ட்ராக்டரு, அதாவது A1 B1 C1 A2 B2 C2 இருக்கு பார்த்தியா? இந்த A1 B1 C1 A2 B2 C3 C2 ரெண்டு கான்டாக்ட் வழியாக கொடுக்குறாங்க. அப்படி ரெண்டு கான்டாக்ட் வழியாக கொடுத்து இங்கே மெயின் சப்ளை, டாப்பில் மெயின் சப்ளை இந்த ரெண்டு கான்டாக்ட் வழியாக மோட்டருக்கு சப்ளை போகும். அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே ஃபெயிலியர் என்னன்னா இந்த பாருங்க உள்ளே பூரா ஃபுல்லாக புடிச்சு எரிஞ்சு போயிருக்கு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிருக்கேன்னாக்க, அப்புறம் 2 ஃபேஸில் ஓடலன்னு சொன்னாங்க. 2 ஃபேஸில் பொறுத்தவரை இந்த பாருங்கள், இது ஒரு கண்டென்சர் இருக்குது, ஒரு 50 MFD condenser நினைக்கிறேன். 50 MFD தான். ரைட்டு. இது வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க? இதுவும் 50 தான். இது 120. அதாவது இந்த கண்டென்சர் பொறுத்து என்ன பண்ணிட்டாக்க இந்த ஸ்டார்டருக்குள்ளே வச்சு அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு இந்த கான்ட்ராக்டரை ரெடி, இந்த செட்டை அப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இங்கே வந்து 3 ஃபேஸ், RYB 3 phase. இப்போ ஃபியூஸ் கட்டெல்லாம் பிடுங்கி இப்படி கீழே வச்சுருக்காங்க. இப்போது நம்ம இந்த மோட்ரு தான் பார்க்கணும், ஃபால்ட் அனலைஸ் பண்ணணும், சால்வ் பண்ணி தரலாம். இதில் உள்ள ஒரே ஒரு கான்ட்ராக்டர் அவுட் ஆகி போய் எரிஞ்சு போயிருக்கக்கூடிய இந்த கான்ட்ராக்டரை மட்டும் இன்சைடில் இருக்கக்கூடிய அனைத்து பார்ட்ஸையும், that means spare parts கிட்ஸ்னு சொல்லி தனியாக கிடைக்கும். இதுதாங்க LTLK. இது வந்து 650 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் கிடைக்குதுங்க. இதில் உள்ள fixed points, moving points, spring இது அனைத்துமே நமக்கு கிடைக்குது. இதை வாங்கிட்டு வந்திருக்கானு இதை கழட்டி எடுத்துகிட்டு இதை உள்ள இருக்க அனைத்து பீஸையும் மாற்றிட்டு A1 இருக்குல்ல, இந்த ரெண்டையும் கழட்டி விட்டுற வேண்டியது. இதுக்கு இன்சைட் இருக்க ஸ்க்ரூ பாருங்கள், 3 ஸ்க்ரூ இருக்கும், 4 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 4 ஸ்க்ரூவும் கழட்டினா இந்த கீழே கூடிய பீஸை தனியாக கழட்டி நாம் எடுத்துடலாம். அதன் பிறகு இதை ஃபுல்லாக செட்டை பூரா மாற்றி இதை மறுபடியும் ரீஅரேஞ்ச் பண்ணி இதை ஒர்க் பண்ண வைப்போங்க. அப்புறம் இந்த கெப்பாசிட்டி நல்லா கவனித்து பார்த்தா இது அவுட் ஆகி போயிடுச்சு. மேலே கேப் அவுட் ஆகி போயிருக்கு பாருங்க, போயிடுச்சு. இதையும் மாற்றிடுவோம். இது பாருங்கள், இதுவும் அவுட் ஆகி போய் பல்ஜாகி கிடக்குது. ஸோ இது ரெண்டையும் மாற்றிடுவோம். 120 MFD ஒன்று, ஒரு 50 MFD ஒன்று, இதெல்லாம் மாற்றிடுறாங்க.
இந்த பார்ட்ஸ்லாம் எப்படி எரிஞ்சு போயிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த பீஸை கலட்டினா ஹீட்டு அப்படியே எல்லாம் மெல்ட் ஆகி தட்டின உடையிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பீஸை மாற்றிடாலும் தான் இதை எடுத்து வந்துருக்கேன். இந்த பீஸை கரெக்டி இந்த பாருங்க, இது அவுட் ஆகி பிடிச்சி பாருங்க. இன்னொரு கான்டாக்ட்லேருந்து இதை கரெக்டி போட்டலான்னு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்பேர் கார்டு, இந்த ஸ்பேர் கிட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பீஸையும் எடுத்து இந்த கான்டாக்டில் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இதோட A1 terminal, A2 terminal ரெண்டும் கொடுத்தாச்சு. இந்த சீலிங் கான்டாக்ட் லூப் இருக்கு இல்லையா, இதையும் கொடுத்தாச்சு. இந்த அவுட்டு மோட்ரு தான் கொடுக்கணும். இந்த 3 ஒயரு மொத்தம் 6 ஒயருங்க. 2 கான்டாக்ட் இருக்கு இல்லையா, 2 கான்டாக்ட் 6 ஒயரு. இப்போது இதில் கரெக்டாக ஒயரை நான் வந்து நோட் பண்ணி வைக்கிறேன். எது 1, எது 2, எது 3 நோட் பண்ணல. ஸோ நோட் பண்ணலன்னா என்ன செய்யணும்னா இந்த டயக்ராம் தான் பேசும். இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த டயக்ராம். இதில் வந்து நான் டக்கு ஃபஸ்ட்டு எடுத்து நான் கொடுத்துருக்கேன் ஒரு மோட்டர் 2 மோட்டார்னு சொல்லி கொடுத்து A2 B2 C2 C1 A1 B1. அதாவது ஃபஸ்ட்டு எடுத்துனா A2 இருக்குது. அதனால் நாம் அங்கே A2வில் கொடுத்தாக்க அங்கே A1 நடுவில் வரணும். அதுபோல் B2வில் கொடுத்தா அந்த கடைசியில் B1ல் வரணும். C2வில் கொடுத்தா ஃபஸ்ட்டு C1ல் வரணும். இதை நோட் பண்ணிக்கிட்டு நாம் இதை டச் பண்ணி அதை வயரை கண்டுபிடிச்சி இதை வந்து ஏற்றிடலாங்க. ஓகே, அந்த A2 B2 C2 அந்த 3 வயரும் சரியாக நோட் பண்ணி 1 2 3 சொல்லிட்டு டேப்பில் நோட் பண்ணி இதை ஏற்றியாச்சுங்க. இந்த கெப்பாசிட்டியும் கூட போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. கீழே இருக்கு பாருங்கள், அந்த யூனிட்டு தான் 2 ஃபேஸையும் 3 ஃபேஸையும் ஓடுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய யூனிட்டுங்க. இது அதுக்காக வேண்டி கொடுத்துருக்கூடிய டிராயிங் கொடுத்துருக்காங்க. 2 ஃபேஸ் 3 ஃபேஸில் ஓடக்கூடிய இந்த யூனிட் இருக்குல்லங்க, இதில் வந்து எப்போது யூஸ் பண்ணக்கூடிய இன்னு, இது அவுட்டு, இது வந்து ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி, இது ரன்னிங் கெப்பாசிட்டி, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்போதும் போல் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரு, ஒரு டைமரு, ஒரு கான்டாக்டரு, ஒரு கீர்த்தி ரிலே, இதை யூஸ் பண்ணி இந்த ஸ்டார்டருக்கு 2 ஃபேஸ் வரும்போது 3 ஃபேஸாக மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பை இதன் மூலம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த டைமரோட வேலை எவ்வளோ செகண்ட்ஸ் வந்து நட்டாக்க இந்த கான்டாக்டர், இதில் இருக்கக்கூடிய கான்டாக்டரானது ரன் ஆகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணும். கீர்த்திலே வந்து நட்டாக்க இபியில் 3 ஃபேஸ் வரும்போது 3 ஃபேஸ் அவுட்புட்டை கொடுக்கும். 2 ஃபேஸ் வரும்போது அந்த 2 ஃபேஸில் ஒரு ஃபேஸை லீட் பண்ணி கொண்டு போய் கொடுக்கும் இந்த கான்டாக்டர் வழியாக. இந்த கீர்த்தி ரிலே வந்து வேலையை இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வழியாக அந்த கீர்த்தி ரிலேவானது வேலை செய்யும். இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு எந்த ஃபேஸ் வராமல் இருக்கோ அதை கொடுத்துருப்பாங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு இப்படி தான் இருக்குங்க. இதில் ஆட்டோ மேனுவல் சுவிட்செல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எதுவுமே இதில் வேலை செய்யாதுங்க. ஏன்னா எல்லாமே கட் பண்ணி தூக்கி வச்சுட்டாங்க. எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற முடிவு பண்ணி இந்த ரெண்டு சுவிட்ச் இருக்குல்ல, ஒன்று வந்து ஆட்டோ சைடு, ஒன்று மேனுவல் சைடு. இந்த ஒரு இண்டிகேஷன் வந்து 2 ஃபேஸு 3 ஃபேஸில் வேலை செய்யும். அந்த இங்கிட்டு வந்து 3 ஃபேஸில் மட்டும் வேலை செய்யும். இந்த மாதிரி தனித்தனியாக அமைச்சிருக்காங்க. ஆனாலும் இங்கே செய்யக்கூடிய வேலை என்னென்னு கேட்டாக்க, இதோட எந்த கண்ட்ரோல்ஸும் வேலை செய்யலை, ஸ்ட்ரைட்டாகவே வேலை செய்யும். இந்த வீடியோ பதிவில் இந்த ஆட்டோ starter இருக்கு இல்லையா, அதாவது 2 ஃபேஸ் 3 ஃபேஸில் ஓடக்கூடிய ஸ்டார்ட்ரு, இந்த கண்ட்ரோல் சர்க்யூட் இருக்கு இல்லையா, இதை டயக்ராம் வைஸ் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேன்னு நினைக்கிறேன். ஸோ டிராயிங்கை பார்ப்போம். டிராயிங்கில் என்னென்ன சொல்கிறனோ அதை ஃபாலோ பண்ணலாம். இந்த டைம் எதுக்காக பயன்படுது, இந்த கான்ட்ராக்டர் எதுக்காக பயன்படுது, இந்த கீர்த்திரில் எதுக்காக பயன்படுது, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எதுக்காக பயன்படுது, டிராயிங் வைஸாக பார்க்கலாங்க. ரைட், 2 ஃபேஸு பார் 3 ஃபேஸு ஸ்டார்ட்டோட STARTR starter control unit. இந்த 2 ஃபேஸ் 3 ஃபேஸ் ஸ்டார்டரில் அந்த கண்ட்ரோல் யூனிட்டில் கீர்த்தி ரிலே அப்படிங்கிற ஒன்றை யூஸ் பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம். எல்லா ஸ்டார்ட்லேயும் பார்க்கலாம். அந்த கீர்த்தி ரிலே கீர்த்தி ரிலே சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த கீர்த்தி ரிலேயோட ஃபங்க்ஷனை பற்றி புரிஞ்சுக்கிட்டாக்க எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். உள்ளங்க இப்படி வச்சுக்கிறேன், 1 2 3 இந்த மாதிரி 3 இருந்துச்சுன்னா இது வந்து நம்ம 2 வே சுவிட்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, 2 வே சுவிட்சில் 3 பாயிண்ட் இருக்கும். அதாவது டக்க சென்டரில் காமனாக இருக்கும், கீழே அழுத்தி விட்டாக்க இங்கிட்டே சப்ளை போகும். அதாவது டக்க இப்போ சுவிட்ச் இப்போ ஆன் வச்சுக்கோங்களேன், ஆன் பண்ணால் இப்படி அழுத்துனா கீழே சப்ளை போகும். ஒருவேளை மேலேருந்து அழுத்துனா இப்படி அழுத்திட்டாக்க இங்கே மேலே சப்ளை போகும். இந்த காமனில் இப்போது இபி சப்ளை கொடுக்குறோம் வச்சுக்கலேன், இங்கேருந்து எடுத்து ஒரு லைட் ரோடு போடுறோம், இது ஒரு நியூட்ரல் கொடுத்துக்கோமா, ரைட் ரைட் ரைட்டு, இங்கேருந்து எடுத்து ஒரு லைட்டு போடுறோம், இது வந்து டக்க நியூட்ரல் அப்படி வச்சுக்குவேன். இப்போது இபி சப்ளை சென்டர் இருக்குது. நீங்கள் அழுத்திட்டு சொன்னால் மேலே ஒரு லைட் எரியும், கீழே அழுத்திட்டு சொன்னால் கீழே ஒரு லைட் எரியும், கட் ஆஃப் ஆகி. இது ஒரு 2 வே சுவிட்ச் வச்சுக்கலாம், 2 வே சுவிட்சு. இதே வேலை தான் கீர்த்தி ரிலேவால செய்யும். கீர்த்தி என்ன செய்யட்டாக்க இந்த 2 வே சுவிட்ச் என்ன வேலை செய்யுமோ அதே வேலை தான் கீர்த்தி ரிலே செய்யும். ஆனால் கீர்த்தி ரிலேவுக்கு சப்ளை நம்ம கொடுக்கணும். கீர்த்தி ரிலேவுக்கு சப்ளை கொடுத்தா அதோட கீர்த்தியோட ஒரு 3 பாயிண்ட்டுங்க, அப்படி இப்படி வச்சுக்கோங்களேன், 1 2 3 பாயிண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கு 2 கண்ட்ரோல் சர்க்கியூட்டுக்கான பாயிண்ட். அதாவது இது வந்து 12 வோல்ட் டிசி கொடுத்தாக்க இந்த இது வந்து கீர்த்தியில் வச்சுக்கோங்களேன், இது கீர்த்தி ரிலே. இந்த 12 டிசியை நம்ம சப்ளை கொடுத்தா இப்படி வந்து லாக்காக வச்சுக்கோங்களேன். சப்ளை இல்லாமல் இருக்கும்போது கீழே உள்ளது லாக்காக இருக்கும். அதாவது மேலே இருக்கிறது கட் ஆஃப் ஆகும், கீழே உள்ள லாக் ஆகும். புரியுதாங்க? இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இந்த இப்போ சென்ட்ரு பாயிண்ட் வந்து நடக்க காமன் பாயிண்ட்டு, கீழே இருக்கிறது ஒன்று, மேலே இருக்க ஒன்று. 12 டிசி நம்ம கொடுத்தோம்னாக்க இது ஆன் ஆகி இங்கிட்டு சப்ளை போகும். 12 டிசி கொடுக்கலன்னு சொன்னாக்க ஆஃபில் இருக்கும்போது ஒரு செகண்ட் சப்ளை போகும். இதுதான் கான்செப்ட். புரியுதாங்க? அந்த இபியில் ஆர்ஒய்பின்னு 3 ஃபேஸ் இருக்குல்ல, இது வந்து எந்த ஃபேஸ் வந்து கட்டாகி வருமோ, புரியுதாங்க? எந்த ஃபேஸ் ஆனது கட்டாகி வருமோ அந்த ஃபேஸை வந்து நட்டாக்க இந்த மேலே இது இது புரியுது. இப்படி தனியாக எழுதிக்கிறான்னு 1 2 3. இப்போது இந்த பி ஃபேஸ் தான் கட்டணும்னு வச்சுக்கோங்க போதுமே. இந்த கட்டாகி வருதுல்ல, இது வந்து நட்டாக்க இங்கே மேலே கொடுத்துட்டா வச்சுக்கோங்களேன். கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, கெப்பாசிட்டிலேருந்து வரக்கூடிய வயர், கெப்பாசிட்டிலேருந்து வரக்கூடிய வயர், வரக்கூடிய வயரு இங்கே கொடுத்துட்றாங்க. புரியுதாங்க? இது காமனாக எடுத்து மோட்ரு ஸ்டார்டருக்கு போடும். இது வந்து நட்டாக்க motor starter ஓட பி பாயிண்ட். புரியுதாங்க? இது வந்து மொத்தம் 3 பாயிண்ட் இருக்கும் இல்லையா? இது ஆர் ஃபேஸு, இது ஒய் ஃபேஸு, இந்த மூணாவது இங்கேருந்து போட்டு பி பாயிண்ட். இந்த ஆர்ஒய்பியில் எந்த ஃபேஸ் கட் ஆகுமோ அந்த ஃபேஸ் வந்து இங்கே எடுத்திருப்பாங்க. அதாவது டிசி சப்ளை இருந்துச்சுன்னா, சப்ளை இருந்துச்சு சொன்னால் இபி சப்ளை மூணாவது ஃபேஸ் இருக்கும்போது இந்த கீர்த்திலே க்ளோஸ் ஆகும், மேலே க்ளோஸ் ஆகும். அப்போ மேலே க்ளோஸ் ஆகும்போது பி ஃபேஸ் ஆனது நேராக வந்து ஸ்டார்டருக்கு போய் சேரும், மோட்டர் ஸ்டார்டருக்கு போயிடும். பி ஃபேஸு மோட்டர் ஸ்டார்டருக்கு பி இடத்துக்கு போய் சேர்ந்துடும். புரியுதாங்க? இந்த பி ஃபேஸ் ஆனது மோட்டர் ஸ்டார்டருக்கு போய் சேர்ந்துடும். அதே நேரத்தில் இபி சப்ளை இல்லை அப்படி சொன்னால் கீழே லாக் ஆகும். கீழே லாக் ஆகும்போது நமக்கு இந்த ஆர்வி இருக்குல்ல, இந்த இங்கே வச்சுக்கோ, இங்கே ஆர்வி பி, இங்கே ஒரு ஆர்வி வச்சுக்கோமா. இந்த ஆர்விபியில் இந்த ஆர் ஃபேஸை மட்டும் எடுத்து இடையில ஒரு கெப்பாசிட்டர் போடுறோம். இது கெப்பாசிட்டர், இன்னொரு கெப்பாசிட்டர் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டர் பாயிண்ட்டுக்குள்ள இதுதான் இங்கே போய் சேரும், இதுதான் இங்கே போய் சேரும். புரியுதாங்க? இந்த ஆர் ஃபேஸ் இருக்குல்ல, ஆர் ஃபேஸு கெப்பாசிட்டர் வழியாக நேராக இங்கே போயிட்டு கீர்த்திலே ஆஃபில் இருந்தால் மட்டும், ஆஃபில் இருந்தால் கீழே க்ளோஸ்டு. அப்போ இது வந்து நேராக கேட்டாக்க இந்த பிக்கு போய் சேரும். அப்போ மோட்ரு ஆன் பண்ணால் வேலை செய்யும். புரியுதாங்க? மோட்ரு ஆன் பண்ணால் வேலை செய்யும். அதாவது அந்த ஆர் ஃபேஸ் ஆனது கெப்பாசிட்டர் வழியாக லீட் செய்யப்பட்டு இந்த பாயிண்டில் நிற்கும், இந்த பாயிண்டில் நிற்கும். இந்த கீர்த்திரியில் இருக்கு இல்லையா, கீர்த்திரிலே இபி சப்ளை மூணாவது ஃபேஸ் வந்தால் மட்டும், அந்த மூணாவது ஃபேஸ் இருக்குல்லங்க, அந்த மூணாவது ஃபேஸ் இருந்தால் கீர்த்திரிக்கான இந்த டோல்டு சப்ளை எடுத்திருப்பாங்க. டோல்டு சப்ளைங்கிறது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு, இங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு வச்சுக்கோங்க, டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று போட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் சப்ளை எடுத்து இதை கொண்டு போய் இங்கே லிங்க் போயிடுவாங்க, இங்கே லிங்க் போயிடுவாங்க. அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் வழியாக டோல்டு டிசி சப்ளை போகும். அந்த டோல்டு டிசி சப்ளை இருந்தாக்க டூ சப்ளை இருந்துச்சுனாக்க இங்கே மேலே க்ளோஸ் ஆகும். மேலே க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா ஆர்ஒய்பிங்கிற மெயின் சப்ளையே நேராக இங்கே வந்து சேர்ந்துடும். அதனால் 3 ஃபேஸில் மோட்டரானது இயங்கும். இந்த பிலேருந்து வரும்போது மெயின் சப்ளை வழியாக வேலை செய்யும். அதே நேரத்தில் ஒரு வேளை சப்ளை இல்லை அப்படின்னு சொன்னால் டோல் டு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து வேலை செய்யும். டிரான்ஸ்ஃபார்மர் வேலை செய்யாது. டிரான்ஸ்ஃபார்மருக்கு பிலேருந்து எடுத்திருப்பாங்க, டிரான்ஸ்ஃபார்மருக்கு பி சப்ளைலேருந்து எடுத்திருப்பாங்க. அதனால் பார்த்தா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து வேலை செய்யாது. டிரான்ஸ்ஃபார்மர் வேலை செய்யணும்னு சொன்னால் கீர்த்தியில் கீழே க்ளோஸ் ஆகிருக்கும். கீழே க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால இந்த ஆர் ஃபேஸ் ஆனது கெப்பாசிட்டி வழியாக லீட் செய்யப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கும். கீர்த்திக்கு இந்த அவுட்புட் ஆனது மோட்டர் ஸ்டார்டருக்கு போய் சேரும். புரியுதாங்க? எல்லா motor starter பார்த்து சொன்னாக்க டிஓஎல் டைப்பாக தான் பயன்படுத்தியிருப்பாங்க. DO ஸ்டார்டராக தான் பெரும்பாலும் 10 ஹெச்பிக்கு மேலேக்குள்ளே யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கு மேலே போனால் தான் நாம் வந்து ஸ்டார்ட்டாக வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. சரியாங்க? இந்த DO ஸ்டார்ட்டில் இதுக்கு பின்னாடி இந்த பாருங்க, இந்த ஏரியா பூரா DO starter எடுத்து DO starter வச்சுக்கோங்களேன். இது RYB 3 phase, RYB 3 phase. இந்த கீர்த்திலே இருக்கு இல்லையா, இந்த கீர்த்திலே ஃபங்க்ஷன் ஆனிச்சு சொன்னால் டேரெக்டாக பி ஃபேஸ் ஆனது நேராக இங்கே வந்து சேர்ந்துடும் பி ஃபேஸு. ஒருவேளை இந்த கீர்த்திலே டோல் சப்ளை கொடுக்க முடியாமல் போச்சு சொன்னால் நேராக நம்ம கேட்டாக்க இந்த ஆர் ஃபேஸ்லேருந்து நேராக கெப்பாசிட்டி வழியாக நேராக இங்கே வந்து வந்து சேர்ந்துடும். இந்த கெப்பாசிட்டியில் இந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி போடுவாங்க. இந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி ஆனது எப்படி வேலை செய்யுன்னு கேட்டாக்க இந்த இடம் கான்டாக்டர் போட்டுதாங்க பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கலாம். கான்டாக்டர் ஒரு டைமர், அந்த இதில் டைமர் ஒன்று கான்டாக்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த கான்டாக்டர் எப்படி வேலை செய்யுன்னு கேட்டாக்க கான்டாக்டர் இந்த கான்டாக்டருக்கு சப்போஸ் இதே ஃபேஸில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த ஃபேஸ் இருக்குல்ல, இதை வந்து கேட்டாக்க இது கடையில் இது வந்து கான்டாக்டர் வச்சுக்கோங்க. கான்டாக்டரோட என்சி பாயிண்ட் இந்த பாயிண்ட்டு. இது என்னட்டாக்க இது க்ளோஸ் பண்ணுற வேலை, சாரி இது வந்து ஓப்பனாக தான் இருக்கும். இந்த டைமர் வழியாக இந்த டைமர் வந்து கேட்டாக்க வேலை செஞ்சு சொன்னால் இந்த டைமரானது வேலை செஞ்சு சொன்னால் இந்த டைமர் வந்து எவ்வளோ செகண்ட் இந்த கான்டாக்டர் பிடிக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. அதாவது ஒரு மோட்டரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3லேருந்து 5 செகண்ட் வந்து நட்டாக்க நமக்கு வந்து நட்டாக்க இந்த கான்டாக்டரோட ரன் ஆகிட்டு இருக்கும். அதாவது ஸ்டார்டிங் கார்டு கூடுதல் கரண்ட் கொடுக்கறதுக்காண்டி இன்னொரு கெப்பாசிட்டியான ரன்னிங் பண்ணுறதுக்காண்டி இந்த டைமர் வந்து என்ன செய்ய கேட்டாக்க இந்த கான்டாக்டரை பிடிக்கும். சரி 5 செகண்ட் தான் பிடிச்சிருக்கும், அதுக்காக வந்து கட் ஆஃப் ஆகிடும். இந்த 5 செகண்ட் அட்டாக்க இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இது க்ளோஸ்னு போட்டிருக்கனால தப்பு. இது வந்து என்ஓ, இது வந்து என்ஓ, அதாவது நார்மலி ஓப்பனாக இருக்கும். இந்த இது வந்து பாயிண்ட் வந்து நார்மலி ஓப்பனாக இருக்கும். இந்த கான்டாக்ட் ஆனது வேலை செஞ்சு சொன்னால் இந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி சப்ளை போகும். இந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி இந்த மெயின் கெப்பாசிட்டி இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த கீர்த்திநிலை வழியாக நேராக ஸ்டார்ட்டுக்கு போய் சேரும். ஸ்டார்ட் ஆனது வேலை செய்யும். இப்படி தான் இந்த ஃபங்க்ஷனாக இருக்குது. நான் இந்த டிராயிங்கே பெரும்பாலும் போட்டு டிராயிங்ஸ் போட்டு பெரும்பாலும் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதில்ல. காரணம் கேட்டாக்க இந்த டிராயிங் பார்த்தாவே நம்ம பசங்கள்லாம் ஓடி போய் ஓடிடுவாங்க, என்ன ஓவராக கதை விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ இந்த டிராயிங் வந்து கேட்டாக்க என்னோடய கைகளால் இதுதான், இப்படி தான் இது வேலை செய்யும். இந்த கான்செப்டே இதுதான். இந்த கீர்த்தியோட கான்செப்ட்டு, இந்த கான்டாக்டர் கான்செப்ட்டு, டைமர் கான்செப்ட்டு, இதெல்லாம் வேறு ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக 2 ஃபேஸை 3 ஃபேஸை மாற்றி கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு கீர்த்திரிலே. கீர்த்திரிலே இல்லாத பட்சத்தில் ஒரு சில இடங்கள் என்ன பண்ணுவாங்கட்டாக்க 2 வே சுவிட்ச் இருக்கு இல்லையா, அந்த 2 வே சுவிட்சை கூட பயன்படுத்தி மேலே அழுத்தி விட்டா இபியில் ஓடும், கீழே அழுத்தி விட்டா டக்க டூ ஃபேஸில் ஓடும். அந்த மாதிரி டக்கு ரெடி பண்ணுவாங்க. ஒரு புஷ் பட்டனை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் கூட பண்ணுவாங்க. ஒரு டூ வே சுவிட்ச் என்ன செய்யும்? அதே வேலை தான் கீ த்ரீ செய்யும். ஆனால் கீ த்ரீ சப்ளை கொடுத்தாக்க ஒரு வேலை செய்யும், சப்ளை இல்லைன்னா ஒரு வேலை செய்யும். புரியுதாங்க? சப்ளை கொடுத்தா மேலே ஆன் பண்ணிவிடும், சப்ளை கொடுக்குற சொன்னால் கீழே ஆன் பண்ணிவிடும். சப்ளை இல்லைன்னு சொன்னால் இந்த ரெண்டு ஃபேஸில் ஒரு ஃபேஸ் கெப்பாசிட்டி வழியாக லீடாகி இங்கே போய் அவுட்புட் ஸ்டார்டருக்கு போய் சேரும். ஸ்டார்டரோட கண்ட்ரோல் சர்க்யூட் இல்லையா, இந்த காயில் போட்டுருவோம், starter காயில். starter காயிலானது எந்த ஃபேஸ் ரெண்டு ஃபேஸ் இருக்குமோ அந்த ரெண்டு ஃபேஸ்லேருந்து தான் இந்த A1 and A2 ரெண்டு பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்ட் எப்படி வேலை செய்ய கேட்டால் இந்த கெப்பாசிட்டி வழியாக வரக்கூடிய பாயிண்ட் வழியாக இது வேலை செய்யக்கூடாது. இந்த கெப்பாசிட்டி வழியாக வரக்கூடிய பாயிண்ட் அதில் வேலை செஞ்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டாக்க, கட்டு பிடிக்கும் திருப்பி விடுவோம், பிடிக்கும் விடுவோம், பிடிக்க விடுவோம். அந்த மாதிரி டக்க மிஸ்மேட்ச் ஃபங்க்ஷனாக நடக்கும். அதாவது தொடர்ச்சியான உங்களுக்கு 230 வோல்ட் அவுட்புட், அதாவது சிங்கிள் ஃபேஸ் அவுட்புட்டு, அதாவது 440 வோல்ட் அவுட்புட் அது கிடைக்காது கெப்பாசிட்டி வழியாக. அதனால் சரியாக வேலை செய்யாது. அதனால் இந்த கான்ட்ராக்டர் காயிலானது எதில் அடைச்சிருப்பான்னு கேட்டாக்க, ஒரிஜினலாக வரக்கூடிய ஆர்ஒய் ஃபேஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆர்ஒய் ஃபேஸில் மட்டும்தான் இதை அடைச்சி இந்த கண்ட்ரோல் சர்க்யூட் அமைச்சிருப்பாங்க. starter நம்ம புஷ் பட்டன் அழுத்தி சொன்னாக்க, புஷ் பட்டன் அழுத்தினா கான்ட்ராக்டர் வேலை செய்யும். அதே நேரத்தில் இங்கே இருக்க டைமர் வேலை செய்யும். டைமர் வேலை செஞ்சால் கான்ட்ராக்டர் வேலை செய்யும். இந்த கான்ட்ராக்டர் வேலை செஞ்சு சொன்னால் இதை வந்து ஆன் பண்ணும். ஆன் பண்ணி சப்ளை போய் நிற்கும். ஒருவேளை 3 ஃபேஸ் இருந்துச்சு சொன்னால், 3 ஃபேஸ் இருந்துச்சு சொன்னால் கீர்த்தி வழியாக ஸ்ட்ரைட்டாக போயிடும். இது ஆனாதனால ஒரு போஜம் இருக்காது. அதாவது 3 ஃபேஸ் இருக்கும்போது இந்த ஏரியா பூரா எதுவும் வேலை செய்யாது. ஜஸ்ட் இது கான்ட்ராக்டில் ஆன் ஆகும், இங்கே போய் நின்றுக்கும், ஆனால் அவுட்புட் கொடுக்க முடியாது, அந்த மாதிரி போயிடும். ஒருவேளை 2 ஃபேஸாக இருக்குன்னு சொன்னாக்க உங்களுக்கு இந்த ஆர் ஃபேஸ் ஆனது கெப்பாசிட்டி வழியாக லீடாக இங்கே போய் கீர்த்தியில் ஆஃபில் இருக்கிறதுனால நேராக போய் இங்கே போய் நின்றுக்கும். இந்த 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 கான்ட்ராக்டர் வேலை செய்யறதுனால இந்த இன்னொரு கான்ட்ராக்டர் பாருங்கள், அதாவது இந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி இயக்கக்கூடிய கான்ட்ராக்டர் இந்த டைமர் வழியாக இது இயங்குறதுனால நேராக அவுட்புட் போய் நிற்கும். இப்படி தான் இந்த ரிலே ஃபங்க்ஷன்ஸ் ஆனது வேலை செய்யுது. இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தாங்க. இதை நீங்கள் வந்து டக்க விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாக்க எப்படி வேணாலும் நம்ம விருப்பத்தை அமைக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைமர் வாங்கிக்கலாம், கான்ட்ராக்ட் வாங்கிக்கலாம், கெப்பாசிட்டி வாங்கிக்கலாம். நாமளே சொந்தமாக starter கூட உருவாக்க முடியும். ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஓகேங்க, இது போன்று எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்கலாம். எலக்ட்ரிக் எக்ஸ்பிரஸ் தமிழில் இந்த டிராயிங் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்க, நன்றி நன்றி நன்றி.